இஸ்ரேலின் தாக்குதலில் hamas தலைவர் Ismail Haniyeh ஈரானில் படுகொலை.
سجلنا انتصارات، عودة فلسطين إلى الصدارة.
hamas படையின் தலைவராக செயல்பட்டு வந்தவர் Ismail Haniyeh. இவர் ஈரானில் இன்று படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அவரது வீட்டில் Ismail Haniyeh இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இஸ்மாயிலுடன் சேர்ந்து அவரது உதவியாளரும் கொலை செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி பலஸ்தீனத்தின் காசா முனையை ஆட்சி செய்யும் Ismail Haniyeh தலைமையிலான hamas படைகள் தாக்குதல் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பலஸ்தீன hamas படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் ஆரம்பமானது. காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது காசாவில் 39,400 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் மற்றும் 90,996 பேர் காயமடைந்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக மோதல் நடைபெற்று வந்த நிலையில் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டு 74 பேர் காயமடைந்து 24 மணி நேரத்துக்குள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் இந்த தாக்குதல் பற்றி கூறும்போது ஹெஸ்புல்லா தளபதிக்கு எதிரான தாக்குதல் இலக்கு படுகொலை நடவடிக்கை என்று விவரித்திருக்கிறது. கிழக்கு கான் யூனிஸில் இருந்து மேலும் 42 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காசா அதிகாரிகள் கூறும்போது தெற்கு நகரத்தில் 9 நாள் இஸ்ரேலிய ராணுவ தரைப்படை நடவடிக்கையின் போது குறைந்தது 255 பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஹமாஸின் அரசியல் தலைவர் Ismail Haniyeh தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து சியோனிஸ்ட் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலால் போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. படுகொலை செய்யப்பட்ட hamas தலைவரின் இரத்தம் ஒருபோதும் வீணாகாது என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதல் பற்றி தெஹ்ரானில் உள்ள மத்திய கிழக்கு மூலோபாய ஆய்வுகளுக்கான மையத்தின் சக ஊழியரான அப்பாஸ் அஸ்லானி ஈரானின் தலைநகரில் ஹமாஸின் அரசியல் தலைவர் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஈரானுக்கான பாதுகாப்பு தாக்கங்கள் குறித்து அல் ஜசீராவிடம் சற்று முன்னர் பேசியிருக்கின்றனர். தெஹ்ரானில் நடந்த தாக்குதல் ஈரானிய பாதுகாப்பு எந்திரத்துக்கு ஒரு மோசமான விடயமாகும். அதனால் தான் ஈரான் எப்படியாவது இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று கண்டிப்பாக நினைக்கும் என்று அஸ்லானி அல் ஜசீராவிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பேசிய அவர், தெஹ்ரானில் உள்ள பாதுகாப்பு எந்திரத்துக்கு இது நல்ல செய்தி அல்ல என்று அஸ்லானி குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் தான் ஈரானிய தரப்பிலிருந்து இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு ஒரு பதிலடி அல்லது பதில் தவிர்க்க முடியாததாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை பற்றி எனக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் பதிலடி குறித்து தீர்மானிக்கப்படவில்லை என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது ஒரு பாதுகாப்பு கண்ணோட்டத்தில் ஈரானுக்கு மிகவும் முக்கியமானது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.